அடேங்கப்பா! அடிக்கிற காத்து ஆளையே தூக்கிட்டு போயிரும் போலங்க. ஆடி மாசம் கூட இது மாதிரி காத்தடிச்சு நான் பார்த்ததே இல்ல. ஆனா இந்த வைகாசி மாசத்துல அப்பா, டபுள் ஆடி மாசம் காத்து இந்த மாசத்துல போட்டு தாக்குது. காட்டுல இருக்க மொத்த மரமும் புடுங்கிட்டு போயிட்டு பக்கத்து காட்டுல கடைசி மாட்டுதுக்கு. இங்க பாருங்க, ரெண்டே கால் வருஷத்து africanmahogany khayasenegalensis மரத்தோட நிலைமைய இப்படி பெண்ட் ஆயிட்டு, இதோட பெண்டுக்கான காரணம் டாப் ஆஃப் the ட்ரீல சைடு கிளைகள் அதிகமானது. இன்னொன்று அடித்த காற்றுக்கும் பெண்ட் ஆயிட்டு, ஸோ அதனால் மரம் முறிஞ்சிட்டு, முறிஞ்ச இடத்துல நாங்கள் கண்டிப்பாக வெட்டி தான் ஆகணும், வேறு வழி இல்லை. வெட்டின வரைக்கும் துளுத்துரும். இது ஒரு பன்னெண்டு அடி டு பதினஞ்சு அடி இருக்கும். திக்னஸை பாருங்கள், கண்டிப்பாக அது துளுத்துரும். அதனால் ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. பட் இருந்தாலும் இவ்வளோ ஹைட்டுடைய மரம் இப்படி சாஞ்சது கண்டிப்பாக ஒரு நஷ்டத்தை தான் சேரும் விவசாயிங்களுக்கு. மரம் விவசாயம் பண்ணுறவங்க கண்டிப்பாக நம்மளோட சேனலை பாருங்கள். டே ஒன் வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன், அடித்த காற்றுக்கு அதெல்லாம் என்ன பண்ணணுன்னு. டே டூவில் பாருங்கள். மண்ணோட உறுதித்தன்மை கூட கொஞ்சம் கம்மியாக தான் இருந்துச்சு. ஏன்னா மண்ணில் ஈரப்பதம் அதிகமாக இருந்துச்சு பேஞ்ச மழைக்கு. அதனால் இது மாதிரி ரொம்ப சாஞ்ச மரத்தை நான் கையில் பிடிச்சிக்கிட்டேன். எங்கள் மாமா அதை கொஞ்சம் உறுதித்தன்மை கொடுத்துட்டு இருந்தார். இப்போ கொஞ்சம் ஆல்மோஸ்ட் ஸ்ட்ரைட்டன் ஆயிடுச்சு. இதுவே மொத்தமாக உள்ள மரங்கள்லாம் ஒன்றுமே பண்ண முடியல, அது ஆல்மோஸ்ட் பெண்ட் ஆகிட்டு. ஒரு பக்கம் அடித்த காற்றுல பாருங்கள், வாழை மரத்தையும் விட்டு வைக்கல, அந்த mahogany மரத்தையும் விட்டு வைக்கல. அப்படி பெண்ட் ஆகிட்டு சைடு கிளைகளும் நிறைய ஆனதுனால இருபது அடிக்கு மேலே ஒன்றும் பண்ண முடியல. பதினெட்டு அடி இருபது அடி வரைக்கும் கட்டுற கட்டுரை வச்சு கட் பண்ணிட்டு இருந்தோம். அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வளைவு கொடுத்து கட் பண்ணோம். பட்டு இது ஓரளவு சைடு கிளைகளை கழிச்சதுனால அவ்வளோ காற்று அடித்தாலும் கொஞ்சம் அசைவு கொடுக்கல, கொஞ்சம் ஆல்மோஸ்ட் ஸ்டேபிளாக தான் இருந்துச்சு. ரொம்பவும் வளையல. ஏன்னா இப்போ இந்த மரங்கள்லாம் திக்னஸ் கொஞ்சம் கம்மியாக இருக்க காரணத்தினாலையும் ஓரளவு நின்றுக்குச்சு. ஓகேங்களா? எது எப்படின்னு சொல்ல முடியாது, அடிக்கிற காற்றுக்கு எது எப்படி வேணாலும் போகலாம். பட் இயற்கை மீறி நம்மளால எதுவும் பண்ண முடியாது. முடிஞ்ச அளவு கொஞ்சம் இது மாதிரி நம்ம எஃபர்ட்டை போட்டு பண்ணிட்டு இருந்தோம்னா இது ஒரு ஒரு எட்டு வருஷத்துல நமக்கு ஒரு நல்ல பலனை கொடுக்கும். மரம் விவசாயம் பண்ணுறாங்க, அதுலேயும் mahogany மர விவசாயம் பண்ணுறாங்க, இதெல்லாம் நீங்கள் தெரிஞ்சே ஆகணும். அதுக்கு நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்களும் mahogany விவசாயம் பண்ணுறவங்களா இருந்தால் கண்டிப்பாக நீங்களும் சஜஷன் கொடுங்க. நானும் என்னென்ன ப்ராப்ளம்ஸ் வருதுன்னு உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். அடித்த காற்றுலையும் அடித்த வெயிலையும் வேலை செஞ்சதெல்லாம் சத்தியமாக முடியலங்க, ரொம்ப களைப்பாகி போயிட்டு. அடுத்த வீடியோவில் இன்னும் நிறையா சம்பவங்களை அப்லோட் பண்ணுறேன். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஓகேங்களா?